Welcome to CIVI KUTTY CHANNEL. நான் இன்றைக்கி manathakkalikeeraibonda எப்படி செய்யுதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் முருங்கைக்கீரையை வச்சு போண்டா, வடை இதெல்லாம் செய்வாங்க. நான் இன்றைக்கி வித்தியாசமாக மணத்தக்காளி கீரையை வச்சு போண்டா செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கைப்பிடி மணத்தக்காளி கீரையை எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் ஒரு 3/4 கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அது கூடவே அரை கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி மணத்தக்காளி கீரையையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன்.
லேசாக கொடுக்க வேண்டியது இல்லை. வாங்குறது அவங்களே
இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவு ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அது கூட இந்த போண்டாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவு ஆயிலை வந்து சூடு பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த உப்பு, பெருங்காயத்தூள், ஆப்ப சோடா எல்லாமே மாவுலையும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எதுக்கு அப்படி வருவீங்கன்னு தெரியும். நான் போயிட்டு வரேன். உங்கள் கண்ணை பார்த்து பேசுறதுக்கு எனக்கு பயம்.
இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
ஆமாம், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் இந்த மாதிரி உங்கள் மூஞ்சிவோ கண்ணோ உங்களை பார்த்து சரிங்கன்னு பேசுகிறேன் பிடிக்கிறதுனால வந்து உங்கள் மூஞ்சிவோ உங்கள் கண்ணவோ பார்த்து பேசி
இது இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு.
சொல்கிறேன்.
ரொம்ப தண்ணி சேர்த்தக்கூடாது. இது கூட ஒரு கப் அளவு இட்லி மாவு சேர்த்த போகிறோம். அதனால் லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்து இது பிசைஞ்சிட்டு அது கூட ஒரு கப் அளவு இட்லி மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இட்லி மாவு சேர்த்தோம்னா நல்லா வந்து பொது பொதுன்னு வரும். அதனால் சேர்த்துப்போம். இப்போது எண்ணெயை காய வச்சுருக்கேன். இப்போ சின்ன சின்ன போண்டாவாக போட்டு எடுத்துக்கலாம்.
என்ன நடந்தாலும் சரி, நான் இதெல்லாம் கேட்கவே இல்லை. நீங்கள் தாங்க எனக்கு நீங்கள் ஒன்றுமே நான் கேட்க
இந்த போண்டா வந்து கசப்பு கொஞ்சம் கூட தெரியாது. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஒரு மாதம் நின்றுட்டு இருந்தாங்க. இந்த ரூம் ஏற்பாடு பண்ணி வச்சு அப்புறம் இப்போ இப்போ நீங்கள் வீடியோ அனுப்பிச்சி விட்றீங்களா உங்க போட்டு அப்புறம் பேசிக்கலாமா அது?
இப்போ போண்டா நல்லா வெந்து வந்துருச்சு, எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். இந்த போண்டா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி.
அதுதான் வீடியோ பார்த்துருக்கீங்க, பேசிட்டு சொல்கிறேன்.